உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த மைக்ரோஃபைலேரியா என்கின்ற கிருமியினாலே ஏற்படுவது எலிபென்டயாசிஸ் என்று சொல்லக்கூடிய யானைக்கால் நோய். அதற்கு பல ஆங்கில மருந்துகளை பல ஆண்டுகள் சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லாத நிலையை நாம் பார்க்கின்றோம். சாதாரணமாக மிளகு, த பெப்பர் என்று நாலு கிராம் மிளகு எடுத்து அதனோடு ஒரு கிராம் அளவுக்கு பெருங்காயத்தை, பொரித்த பெருங்காயத்தை சேர்த்து பத்து கிராம் கழற்சிக்காய், சிசல்பீனியா பண்டுக்கா என்று சொல்லுகின்ற ஃபீவர் நட் என்கின்ற கச்சக்காய் என்று தமிழிலே சொல்லுகின்ற கழற்சிக்காய், இந்த மிளகு நாலு கிராம், அதனோடு ஒரு கிராம் பெருங்காயம், பத்து கிராம் கழற்சிக்காய் சேர்த்து பொடித்து அன்றாடம் தேனில் ஒரு வேளை குடிப்பதனாலே இந்த யானைக்கால் நோய் என்பது முற்றிலும் ஒழிந்துவிடும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பல நோய்களுக்கு காரணம் வயிறு சரியாக இயங்காத ஒரு சூழ்நிலை. மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்று சொல்லுவார்கள் பெரியோர். அதுபோல வயிறு அதிகமாக பணி செய்தாலும் பணி செய்யாத மந்த நிலை ஏற்பட்டாலும் அது நோயாக முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே சீரகம், கியூமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய கியூமின் சீட்ஸ், இந்த சீரகத்தை லேசாக வறுத்து பொடித்து வைத்துக்கொண்டு அது மூழ்கும் அளவுக்கு எலுமிச்சை சாறு ஊற்றி அதை வெயிலிலே வைத்து காய வைத்து இப்படி இரண்டு மூன்று முறை எலுமிச்சை சாறு ஊற்றி காய வைத்து எடுத்து அதை சூரணித்து வைத்து கொண்டு அன்றாடம் அரை தேக்கரண்டி அல்லது வெறுகடி அளவு அந்தி சந்தி இருவேளை சாப்பிட்டு வருவதனாலே பசியின்மை, அரோசிகம் என்கின்ற நிலையை போக்குவது மட்டுமல்லாமல் செரிமான சீர்கேடுகளை சீர்திருத்தும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கிளிட்டோரியா டெர்னேட்டியே என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சங்க புஷ்பம் என்று வடமொழி பெயரை சங்க புஷ்பா என்று சொல்லப்பெறுவது. டின்டினா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது சங்குப்பூ என்றும் காக்கணம் என்றும் தமிழிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. இதனுடைய பூக்கள், இலைகள், வேர் அத்துணைய மருத்துவ பயனை பெற்றிருக்கிறது.
இதனுடைய பூக்கள் ஒரு பிரெயின் டானிக் என்கின்ற வகையிலே, ஒரு நெர்வைன் டானிக் என்கின்ற நிலையிலே நரம்பு மண்டலத்துக்கு பலம் தரக்கூடியதாக, த மெமரி என்று சொல்லுகின்ற ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக, உடல் நடுக்கத்தை க தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. வெட்டை என்று சொல்லக்கூடிய சூடு என்று சொல்லுவார்கள், வெட்டை சூடு, வெள்ளை வெட்டை என்று சொல்லுகின்ற வகையிலே த லுக்கேரியா கொனேரியா என்று சொல்லக்கூடிய நோய்களையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த காக்கணம் விளங்குகிறது. அதனோடு மிகுந்த வேர்வையை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும் இது திகழ்கிறது. இந்த காக்கணம் இங்கே நாம் நீல நிற மலர்களை பார்க்கிறோம், வெள்ளை நிற மலராகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இரண்டும் ஒரே மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த காக்கணம் எப்படி மருந்தாகி நமக்கு பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சங்குப்பூன்னு சொல்லக்கூடிய காக்கணம் செடியோட பாகங்களை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம சங்குப்பூ செடியோட இலைகளை பயன்படுத்தி சிறுநீரை பெருக்கி உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு மருந்து தயாரிக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: காக்கணம் இலைகள், இஞ்சி சாறு, தேன். பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம காக்கணம் செடியோட இலைகளை சேர்த்துக்கணும். நம்ம இலைகளாகவும் சேர்க்கலாம் அல்லது இலை சாறும் ஆட் பண்ணலாம். நம்ம சாறு ஆட் பண்றதா இருந்தா ஐந்து எம்எல் அளவுக்கு இலை சாறு சேர்க்கலாம். இந்த காக்கணம் கொடி அப்படின்றது நமக்கு இரண்டு நிறத்துல கிடைக்கும். கருங்காக்கணம் மற்றும் வெண் வெண்காக்கணம் சொல்லுவாங்க. வெண்காக்கணம் வெள்ளை பூவாகவும் கருங்காக்கணம் இந்த மாதிரி கருநீல பூக்கெல்லாம் கொண்டிருக்கும். நம்ம இரண்டுமே மருந்துக்காக பயன்படுத்தலாம். இந்த சங்குப்பூ செடியோட இலைகளை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம இலைகளை எடுக்கும் பொழுது ஒரு பிடி அளவு இலை சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சிறுநீர் சரியா வெளியே ஏறாததுனால அவர்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கும், அவர்களுக்கு வியர்வையும் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது சிறுநீர் பெருக்கியாவும் செயல்படும். அதே போல அதிகப்படியான வியர்வையை குறைக்கக்கூடிய மருந்தாவும் உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். இந்த காக்கணம் இலை கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தாவும் உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வியர்வையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் சிறுநீரை பெருக்கக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். இந்த காக்கணம் இலையோட நம்ம இஞ்சி சாறு சேர்த்துக்கலாம். இஞ்சி சாறு ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இவை இரண்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வடிகட்டி இதோட தேன் சேர்த்து எடுத்துக்கணும். சங்குப்பூ செடியோட இலைகளை நம்ம நெறிக்கட்டிகளுக்கான புற மருந்தா பயன்படுத்தலாம். சங்குப்பூ செடியோட இலைகளை எடுத்து கல்லுப்பு வச்சு நல்லா அரைச்சிட்டு அதை கட்டிகளுக்கு மேல நம்ம பற்றா போட்டுட்டு வரும்பொழுது நெறிக்கட்டினால ஏற்படக்கூடிய வலி கம்மியாகும், இன்ஃபெக்ஷனும் கண்ட்ரோல் ஆகும்.
அதே போல சங்குப்பூ செடியோட வேரை நம்ம வெள்ளைப்படுதலுக்கான மருந்தா பயன்படுத்தலாம். வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுது சங்குப்பூ செடியோட வேரை எடுத்து நம்ம இடிச்சு பால்ல வேக வச்சு அதை கற்கண்டு சேர்த்து வடிகட்டி குடிச்சிட்டு வரும் பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சரியாகும். சங்குப்பூ செடியோட விதைகள் அதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். வயிற்றை சுத்தம் செய்வதற்கான மருந்தாவும் கழிச்சலை உண்டாக்குவதற்கான மருந்தாவும் நம்ம அதை பயன்படுத்தலாம். அந்த விதைகளை நம்ம மிக குறைந்த அளவுலயே எடுத்துக்கிறோம். விதைகளை நல்லா பொன்னிறமா வறுத்துட்டு ஐநூறு மில்லிகிராம்ல இருந்து ஒரு கிராம் வரைக்கும் டோசேஜ் எடுத்துக்கலாம். நம்ம வாரம் ஒரு முறை அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள கழிவுகள் வெளியேறும், வயிற்றில் உள்ள அதிகப்படியான புழுக்கள் வெளியேறும், அதனால ஏற்படக்கூடிய சத்து குறைபாடும் கட்டுப்படும். சங்குப்பூ இலைகளோட நம்ம இஞ்சி சாறு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த குடிநீரை நம்ம வடிகட்டிடலாம். இதோட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். சங்குப்பூ இலை, இஞ்சி சாறு மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தாவும் அதிகப்படியான வியர்வையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் சிறுநீரை பெருக்கக்கூடிய ஒரு மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, மாதரால் வந்த வெட்டை, மாதரால் வந்த வெட்டை வன்மேகம் சென்னி வலி இவற்றோடு ஓது சுரம் வழிநோய்கள் ஓடும் காண். மாதரால் வந்த வெட்டை வன்மேகம் சென்னி வலி ஓது சுரம் வழிநோய்கள் ஓடும் காண் என்று இந்த காக்கணம் செடியை பயன்படுத்துகின்ற பொழுது நமக்கு மருத்துவ பலன்கள் கிடைக்கும் என்று அகத்தியர் குணப்பாடு நூலிலே ஒரு பாடலாக சொல்லியிருக்கிறார்கள். மாதரால் வந்த வெட்டை, த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய கொனேரியா என்கின்ற ஒழுக்கு, வன்மேகம் வேறு எந்த ஒழுக்காக இருந்தாலும் சிறுநீர் ஒழுக்கு, குருதி ஒழுக்கு, பேதி இவற்றையெல்லாம் இது பயன்படுத்தினால் நிறுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. சென்னி வலி என்று சொல்லுகின்ற பொழுது பிடரி வலி, பின் தலையிலே அதிகமாக தெரிப்பது போல வலி ஏற்படுவது, இவற்றை போக்குகிறது. சுரங்கள் எதுவாக இருந்தாலும் குறிப்பாக யானைக்கால் காய்ச்சலிலே இருந்து இந்த மலேரியா என்று சொல்லுகின்ற காய்ச்சல் வரையிலே போக்கக்கூடியதாக திகழ்கிறது. வலி நோய்கள் என்று சொல்லக்கூடிய வாத நோய்கள், ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்கின்ற மூட்டு வாதம் வலி, முடக்கு வாத வலி இவற்றையெல்லாம் போக்குவதாக இந்த காக்கணம் விளங்குகிறது. இதனுடைய இலையோடு இஞ்சி சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இனிப்புக்காக தேன் சேர்த்திருக்கின்றோம். இதை அந்தி சந்தி என்று இரு வேளை பருகுகின்ற பொழுது காய்ச்சலை தணிக்கின்றது, அதிக வேர்வையை நிறுத்தி உடலுக்கு சமமான ஒரு சீதோஷ்ணத்தை இது தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த காக்கணமுடைய வேர் என்பது கத்தர்டிக் என்கின்ற வகையிலே பேதியை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. டிமல்ஷன்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே மேற்பூச்சாக பூசுவதனாலே வலிகளை போக்குவதாக திகழ்கிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, சாதாரணமாக கொடியாக படர்ந்து தன்னை விருத்தி செய்து கொண்டு நமக்காக பயன்படுகின்ற காக்கணம் என்கின்ற கிளிட்டோரியா டெர்னேட்டியே என்கின்ற தாவரத்தினுடைய மருத்துவ பயன்களை நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.